250 கோடி நஷ்டம். கணவர் எடுத்த அதிரடி முடிவு. வேதனையில் நடிகை ரகுல் ப்ரீத் சிங். இந்திய சினிமாவில் ஃபேமஸான ஹீரோயினா ரகுல் ப்ரீத் சிங் இருக்காங்க. சங்கர் இயக்கத்தில் கமல் நடிச்சிருக்க இந்தியன் 2 படத்தில் ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. ரீசண்டாக ரகுல் பிரீத் சிங்குக்கும் ப்ரொடியூசருமான ஜாக்கி பக்னானிக்கும் திருமணம் நடந்திருக்கு. இப்போ அவரோட கணவருக்கு தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால ரகுல் ப்ரீத் சிங் ரொம்பவே மனவேதனையில் இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தியில முன்னணி ஹீரோயினா இருக்கவங்க தான் நடிகை ரகுல் ப்ரீத் சிங். தமிழ்ல அருண் விஜய் நடித்த தடையற தாக்க படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு சில படங்கள்ல இவங்களுக்கு நடிக்க சான்ஸ் கிடைச்சது. ஆனா பெருசா இவங்களால பிரகாசிக்க முடியல. அதுக்கப்புறம் கார்த்திக்கு ஜோடியா தீரன் அதிகாரம் ஒன்று படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சுது. அந்த படம் வெற்றி படமாவே இருந்தாலும் இவங்களுக்கு தமிழ்ல பட வாய்ப்புகள் இல்லாததால பாலிவுட் பக்கம் போனாங்க. இப்போ சின்ன கேப்புக்கு அப்புறம் திரும்பவும் தமிழ்ல சிவகார்த்திகேயன் கூட அயலான் படத்துல என்ட்ரி கொடுத்தாங்க. 5 வருஷத்துக்கு மேல எடுக்கப்பட்டுட்டு வந்த இந்த படம் பல பிரச்சனையை கடந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்தியன் 2 படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தோட ப்ரமோஷன் பணி விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. தெலுங்கு மற்றும் ஹிந்திலையும் பிஸியா இருந்த ரகுல் ப்ரீத் சிங் அவங்களோட நீண்ட கால காதலர் ஜாக்கி பக்னானிய காதலிச்சுட்டு வந்த நிலையில இவங்களோட திருமணம் பிப்ரவரி மாதம் கோவாவில் ஆடம்பர ஹோட்டல்ல நடந்தது. இந்த திருமணத்துல பல செலிபிரிட்டிஸ் கலந்துகிட்டு வாழ்த்து தெரிவிச்சாங்க. மகிழ்ச்சியா இவங்களோட திருமண வாழ்க்கை ஆரம்பிச்ச நிலையில இவங்களோட வாழ்க்கையில இப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது ரகுல் பிரீத் சிங்கோட கணவர் வாசு பக்னானியின் பூஜா என்டர்டைன்மெண்ட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. இந்த தயாரிப்பு நிறுவனம் Coolie number 1, hero number 1, PV number 1 உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரிச்சிருக்கு. ஆனா கொஞ்சம் சில வருஷமாவே இந்த நிறுவனம் தயாரிச்ச படங்கள் தோல்வி படமா அமைஞ்சதால இப்போ இவர் பெரும் கடன் சுமையில சிக்கியிருக்காரு. இவரோட கடன் சுமார் 250 கோடிக்கு மேல இருக்கிறதால நிலைமையை சமாளிக்க ஜாக்கி பக்னானி அவருக்கு சொந்தமா இருந்த 7 மாடி கட்டடத்தையும் வித்திருக்காராம். மேலும் தன்னோட ஆபீஸை மும்பை ஜூஹுக்கு மாற்றியிருக்காரு. கல்யாணமான 4 மாசத்துல கணவர் இப்படி ஒரு கடன் சுமையில சிக்கி இருக்கிறத நினைச்சு ரகுல் ப்ரீத் சிங் வேதனையில இருக்காங்களாம்.